Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன், வாலிப பையன். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். எப்பவுமே வீட்டில் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவார். அவங்க அம்மா சமைச்சு கொண்டு வந்து டேபிளில் கரெக்டு டைமுக்கு வச்சிடணும். கொஞ்சம் பிந்திட்டுனாலும் சாப்பாடாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு கேட்பார். அதே மாதிரி எல்லா பெண்களும் விரும்புவாங்க. எப்படின்னா, சாப்பாடு செஞ்சால் கணவன்மார்களோ பிள்ளைகளோ மம்மி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும், இல்லை புருஷன் வாயினால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காங்க. இவர் வந்து வாழ்க்கையில் ஒரு நாளும் சொன்னதில்லை. 20 வருஷம் ஆச்சு. 20 வருஷத்தில் அவர் வந்து அந்த அம்மா சமையலை சொன்னதே இல்லை. ஆனால் டேஸ்ட்டாக வாங்கி சாப்பிடுவார், எல்லாம் பண்ணுவார், ஆனால் சொல்ல மாட்டார். ஆனால் நல்ல வசதியெலாம் இருந்தாங்க. எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போவார், எல்லாத்துட்டையும் நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துவார், எல்லாமே செய்வார். ஆனால் வந்து அந்த பாசம் அப்படிங்கிறது அவருக்கு சுத்தமாக இருக்காது. வீட்டுக்குள்ளே வந்தாலும் எப்பவுமே எரிஞ்சு விழுந்துட்டே தான் இருப்பார். அந்த பையனை பார்த்தீங்கன்னா வாலிப பையன் அப்படிங்கிறதுனால அவன் வந்து இந்த சாப்பிட்ற நேரம் அப்படி செல்ஃபோன் பார்த்தான் அப்படின்னா, எதுக்கு செல்ஃபோன் பார்க்கா, செல்ஃபோனை கீழே வை, செல்ஃபோன் பார்க்குறதுலாம் பிடிக்காது, செல்ஃபோன் எதுக்கு தொடுறா, ஏதாவது உனக்கு ஃபோன் வந்தால் பேசு, இல்லை ஸ்கூல் சம்மந்தப்பட்டதுன்னா பேச பாரு, இல்லைன்னா அது செல்லை தொடாது. ஆனால் அவர் அப்படி கிடையாது. அவர் வேலை முடிஞ்சு வந்ததுலேருந்து ராத்திரி படுக்கிற வரை செல்லு இல்லாமல் அவர் இருக்கவே மாட்டார். அதே மாதிரி சாப்பிடும்போதும் அந்த செல்லை பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவார், அந்த செல்லுலேயே தான் இருப்பார். ஆனால் அவர் முன்னாடி யார் செல்லு பார்த்தாலும் திட்டுவார். அப்படி ரொம்ப கோவக்கார மனுஷன். அந்த பையனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் கேட்டு வாங்கி கொடுத்ததும் கிடையாது, தன் மனைவிக்கு வாங்கி கொடுத்ததும் கிடையாது. எப்பமாவது ஏதாவது கேட்டால் ஆ சரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துருவாரு, அவ்வளோதான். பிள்ளைகளை எங்கேயும் கூட்டிகிட்டும் போக மாட்டார், அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டும் போக மாட்டார். அப்படி ரொம்ப கோவக்காரர். சில வீடுகளில் அப்படிதாங்க இருக்காங்க. அப்படி தயவுசெய்து இருக்காதீங்க, அன்பா இருங்க, மனைவி பிள்ளைகளை நேசிங்க. அப்படியே சிடுமூஞ்சி கணக்கா அப்படி உம்முன்னு இருப்பாங்க. அப்படிலாம் தயவுசெய்து இருக்காதீங்க. அவர் இப்படியே இருந்தவர் திடீர்னு ஒரு நாள் ரொம்ப பாசத்தை காட்டுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே அமைதியாக வாராரு. பிள்ளை பார்த்தீங்கன்னா, அவருடைய பையன் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்கான். திக்கு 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 திக்குன்னு அவரை பார்த்தோன்னே அப்படியே கையை கிடு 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 அப்பா அப்படின்னோடனே, என்னய்யா செல்ஃபோன் பார்க்குறியா? ஆ சரிம்மா பார்த்துக்க, கொஞ்ச நேரம் பாருயா, சரி அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு கொடுக்காரு. அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஐயோ, இந்த 20 வருஷத்துல இந்த அப்பா ஒரு நாள் எனக்கு இப்படி அவராக வாங்கிட்டு வந்து தரலையே, எதுனாலும் இந்தா வாங்கிக்க அப்படின்ட்டு தான் கொடுத்துட்டு போவாங்க. இன்னைக்கு என்னன்னா ஸ்நாக்ஸு கொண்டு தராங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோன் பாக்கியா ஐயா, பாரு பாருங்காங்க, என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நைட் ஆச்சு, சாப்பாடுக்கு எல்லாரும் டிஃபனுக்கு உட்காந்துருக்காங்க. அவங்க அப்பா பையன் அவங்க அம்மா பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட, உன் தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இந்த சட்னி புதினா சட்னி இருக்குது, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த அம்மாவுக்கு கண்ணீரே வந்துச்சான். என்னடா இந்த மனுஷன் ஒரு நாளும் சொன்னதில்லை, இத்தனை வருஷத்துல இப்படிலாம் நான் ஏங்கியிருக்கேனே, இன்னைக்கு பார்த்து சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் செல்ஃபோனை தொடவே இல்லை. ரூமில் போய் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காரு. உட்காந்த உடனே அந்த பையன் பார்த்துட்டே இருக்கான், என்னடா நம்ம அப்பா எப்பவுமே செல்ஃபோன்லேயே தானே இருப்பார் படுக்கிற வர, இன்னைக்கு செல்ஃபோனும் பார்க்கல, ரொம்ப அமைதியாக இருக்காரு, சரி கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக போய் டேடி அப்படின்னு. உடனே பாப்பா உள்ள வாப்பா உட்காருப்பா அப்படின்னு. உடனே டேடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா டேடி அப்படின்னு. கேளுப்பா, நீ என் பிள்ளைப்பா, நீ கேளுப்பா, என்னப்பா விஷயம் அப்படின்னோடனே, டேடி இத்தனை வருஷத்தில் நீங்கள் பாசமாக இருந்து நாங்கள் பார்க்கவே இல்லை டேடி, திடீர்னு நீங்கள் பாசம் காட்டணுன்னே எங்களால் தாங்க முடியல டேடி, என்ன டேடி உங்களுக்கு ஆச்சு, நீங்கள் அப்படி எப்பவுமே கோவமாக இருந்துட்டு இப்போ பாசமாக இருக்கீங்களே, அதனால தான் டேடி கேட்கேன். ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என்ன ஒரு பாசம் காட்டணும் போல தோணுச்சு காட்டிட்டேன் அப்படின்னோடனே, இவ்வளோ நாளும் காட்டலையே டேடி, நாங்கள் எவ்வளோ நாள் பாசத்துக்கு நானும் அம்மாவும் ஏங்கியிருப்போம், இன்னைக்கு மட்டும் காட்டுறீங்களே டேடி அப்படின்னோடனே, உடனே டேடி நீங்கள் என்கிட்ட ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும் டேடி, என்கிட்ட நீங்கள் பொய்யே சொல்லக்கூடாது, உண்மை மட்டும் சொல்லணும், எதனால் நீங்கள் பாசம் காட்டுறீங்க அது மட்டும் நீங்கள் உண்மையை மட்டும் பேசுங்க டேடி அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னாராம், நேற்று நான் ஆஃபீஸில் இருக்கச்சுல திடீர்னு எனக்கு ஒரு நெஞ்சு வலி வந்தது, அப்போ டாக்டர்கிட்ட போனால் ஒரு சின்ன அட்டாக் வந்திருக்கு, நீங்கள் எல்லாரையும் யார் யார்கிட்டலாம் நீங்கள் கோவப்படுறீங்களோ அந்த கோவத்தை கொஞ்சம் குறைச்சி அன்பு செலுத்துங்க, அதே மாதிரி நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகாதீங்க, இது சின்ன அட்டாக் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி விட்டாராம். உடனே இந்த சொன்ன உடனே அந்த பையன் ரொம்ப அழுதுட்டானே, ஏன்டடி நீங்கள் சொல்லலை, ஏன்டடி நீங்கள் சொல்லலை, உங்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் தாங்குவோமா, நீங்கள் எதுக்கு டேடி சொல்லலை, எதுக்கு டேடி சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டானாம். கவலைப்பட்டோடனே அவர் சொன்னாராம், இல்லைப்பா நீங்கள் சொன்னால் வருத்தப்படுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா, அப்படி சொல்லாதீங்க டேடி, இதே இது நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே என்கிட்ட சந்தோஷமாக இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த நெஞ்சு வலியே உங்களுக்கு வந்திருக்காது, அவரே சொல்லியிருக்காருல்ல டென்ஷன்னால தான் வருதுன்னு, இதை நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் கடைப்பிடிச்சிருந்தீங்கன்னா வந்திருக்காதுல்ல டேடி அப்படின்னு சொன்னாராம். அவருக்கு அப்படியே குத்துற மாதிரி இருந்துச்சு, ஆமாப்பா அப்படின்னு சொல்லி. இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா, நிறைய ஜென்ஸு மாதிரி நிறைய பேர் நிறைய வீட்டில் அப்படி கோவப்பட்டு கோவப்பட்டு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிடுறாங்க. திடீர் வியாதிகள், திடீர் மரணங்கள் அவங்க வீட்டில்.
அவங்க பார்த்தீங்கன்னா தன் மனைவியை வந்து யார் வந்தாலும் பிடிக்காது, சொந்தக்காரங்க வந்தாலும் பிடிக்காது. எதுக்கு அவங்க வந்தாங்க, எப்போ போவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுவும் மனைவி வீட்டு சைட்ல இருந்து யாரும் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் டென்ஷன் ஆகும். அவங்க வீட்டு சைட்ல இருந்து வந்தால் மனைவிக்கு என்ன பார்க்க மாட்டேங்க, ஏய் என் வீட்டு ஆட்களை ஒழுங்கா கவனி அப்படின்னு அப்படி பெருசாக அதட்டுவாங்க. அப்படிலாம் நிறைய ஜென்ஸ் மாதிரி பார்த்துருக்கேன், நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி யாரும் தயவுசெய்து இருக்காதீங்க. ஏன்னா இப்போ வர்ற நாட்களில் எந்த வியாதி எப்படி வருதுன்னே தெரில. அதுவும் டென்ஷனில் வியாதிகள் நிறைய வருது. அப்படி ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு கூட ஒருத்தர் அப்படிதான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டார். ஆனால் கடவுள் கிருபையில் நல்ல வசதி இருந்து அவர் இறந்து போயிட்டார். இறந்து போன பிறகு அந்த ஆன்ட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அழுவாங்க, நினச்சி நினச்சி அழுவாங்க. என் கணவர் இறந்துட்டாரே அப்படின்னு நினச்சி அழுவாங்க. இருந்தாலும் வெளியில் அப்படி அவங்க உள்ளுக்குள்ளே அழுகுறது அவங்க யார்கிட்டையாவது பிடிச்சவங்ககிட்ட சொல்லி அழுவாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக, மிந்தியை விட நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன், மிந்தியை விட சந்தோஷமாக இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த வீட்டில் எப்போவுமே அப்படிதான், யார் வந்தாலும் பிடிக்காது. அந்த ஆன்ட்டி யாருக்கு எதுக்காவது பண்ணா ஏன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறா, என்ன அவங்களுக்கு இல்லாமலையாவா கிடக்கு, ஆனால் நிறைய வசதி இருக்கும், எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்க நல்லா எல்லாருக்குமே நல்லா பண்ணுறாங்க, நல்ல ரிலேஷன் வராங்க, ஹாப்பியாக இருக்காங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டதுனால சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, கடவுள் பார்த்துட்டே இருப்பார். ஒரு நாள் ஏம்மா ஐயா நீ இருந்த நாட்கள் போதும், வா நீ வா, நான் உன்னை எடுத்துக்கிறேன், என் பிள்ளையா சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவார். அதனால டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாரையும் நேசிங்க, அன்பா இருங்க, மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க. ஏசப்பா அன்பாக தான் இருக்க சொல்லியிருக்காங்க, சரியா? அதனால தயவு செய்து யாரும் கோவப்படாதீங்க. Okay, bye.